ஓம் நமோ வெங்கடேசாய. திடீர்னு திருமலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஆனா ஆன்லைன்ல தரிசன டிக்கெட்டோ இல்ல தங்கறதுக்கு ரூமோ புக் பண்ணலையா? எப்படி சாமி தரிசனம் பண்றது, எங்க தங்கறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? இனிமே அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். எந்த விதமான ஆன்லைன் புக்கிங்கும் இல்லாம Tirupati திருமலைக்கு போறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி தான் இது. வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, ஆன்லைன்ல எதுவுமே புக் பண்ணாம வர்ற ஒவ்வொரு பக்தர் மனசுலயும் இந்த ரெண்டு கேள்விகள் தான் முதல்ல நிக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இது ரெண்டுக்குமே ஒரு தீர்வு இருக்கு. அது என்ன, அது எப்படி சாத்தியம்னு தான் நாம இப்ப விளக்கமா பார்க்க போறோம். இந்த விளக்கத்தை நீங்க முழுசா கேட்டு முடிக்கும்போது ஆன்லைன்ல ஒரு டிக்கெட் கூட புக் பண்ணாம தரிசன டோக்கன்ல இருந்து தங்கறதுக்கான அறை வரைக்கும் எல்லாத்தையும் எப்படி ரொம்ப சுலபமா வாங்கலாம்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிடும். சரி, வாங்க ஒவ்வொன்னா ஆரம்பிக்கலாம். சரி, நம்மளோட இந்த வழிகாட்டில என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இலவசமா தரிசன டோக்கன் எப்படி வாங்குறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மலைக்கு நடந்து போற பக்தர்களுக்கான திவ்ய தரிசனம் பத்தி பார்ப்போம். அதுக்கப்புறம் தங்கறதுக்கு ரூம் எப்படி எடுக்கிறது, கடைசியா உங்க பயணத்தை இன்னும் ஈஸியாக்க சில முக்கியமான டிப்ஸ், இதையெல்லாம் தான் பார்க்க போறோம். நீங்க Tirupati க்கு ரயிலையோ பஸ்லயோ போய் இறங்குனதும் நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை இலவச சர்வ தர்ஷன டோக்கன், அதாவது SSD Token வாங்குறது தான். இதை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா தரிசனம் உறுதி. இதுதான் உங்க தரிசனத்துக்கான முதல் படி.
இந்த இலவச SSD Token வாங்குறதுக்கு Tirupati யில மொத்தம் மூணு இடங்கள் இருக்கு. நீங்க ரயில்ல வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே இருக்கிற விஷ்ணு நிவாசத்துக்கு போங்க. அதுவே பஸ்ல வர்றீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீனிவாசம் ரொம்ப வசதியா இருக்கும். இந்த ரெண்டும் இல்லாம அலிபிரி மலைப்பாதை அடிவாரத்துல இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ்லயும் இந்த டோக்கன் கொடுக்கறாங்க.
இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான அப்டேட், நல்லா கவனிங்க. முன்னாடி சாயங்காலம் கொடுத்துட்டு இருந்த டோக்கன் நேரத்தை இப்போ மதியம் ரெண்டு மணிக்கு மாத்திட்டாங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, பக்தர்களோட கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தா சில சமயம் ஒரு மணிக்கே கூட டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாவே போய் வரிசையில நிக்கிறது ரொம்ப நல்லது. மறக்காம ஆதார் கார்டை கண்டிப்பா எடுத்துட்டு போகணும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. ஒரு குடும்பத்துல பன்னெண்டு வயசுக்கு மேல எத்தனை பேர் தரிசனத்துக்கு போறீங்களோ அத்தனை பேரும் டோக்கன் வாங்குறதுக்கு நேர்ல வரிசையில நிக்கணும். ஒருத்தர் மட்டும் போயிட்டு மத்த எல்லாருக்கும் டோக்கன் வாங்க முடியாது. சோ இத மனசுல வச்சுக்கிட்டு பிளான் பண்ணுங்க.
அடுத்ததா, பெருமாள் மேல முழு நம்பிக்கையை வச்சு மலைக்கு நடந்து வர்ற பக்தர்களுக்காக தேவஸ்தானம் கொடுக்கிற ஒரு ஸ்பெஷல் வாய்ப்பு தான் திவ்ய தரிசனம். சர்வ தரிசனத்தை விட இதுல கொஞ்சம் குறைவான நேரத்துல சுவாமிய தரிசிக்க முடியும். இது உண்மையிலே ஒரு வரம் மாதிரி. முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த திவ்ய தரிசன டோக்கன் srivari mettu பாதை வழியா நடந்து போற பக்தர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, முன்னாடி இந்த டோக்கனை srivari mettu பாதையோட தொடக்கத்திலே கொடுத்தாங்க. ஆனா இப்போ அதையும் அலிபிரி அடிவாரத்துல இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸுக்கு மாத்திட்டாங்க.
அப்போ இதுக்கான சரியான வழிமுறை என்னன்னா, முதல்ல பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல போய் திவ்ய தர்ஷன டோக்கனை வாங்கிக்கணும். அப்புறம் அங்கிருந்து srivari mettu பாதைக்கு வந்து மலையேற ஆரம்பிக்கணும். சரியா ஆயிரத்தி இரநூறாவது படியை அடையும் போது உங்க டோக்கனை அங்க இருக்கிற மிஷின்ல ஸ்கேன் பண்ணணும். இந்த ஸ்கேனிங் ரொம்ப கட்டாயம். அப்பதான் நீங்க உண்மையிலே நடந்து வரீங்கன்னு உறுதி செஞ்சுப்பாங்க.
திருமலைக்கு நடந்து போறதுக்கு ரெண்டு பாதைகள் இருக்கு. ஒன்னு அலிபிரி மெட்டு. இது கொஞ்சம் நீளமான பாதை, சுமார் மூணுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும். இன்னொன்னு srivari mettu. இது ரொம்ப சுலபமான குறுகிய பாதை. ஒன்னுல இருந்து ரெண்டு மணி நேரத்திலே மலைக்கு போயிடலாம். உங்க உடம்புக்கும் நேரத்துக்கும் ஏத்த மாதிரி எந்த பாதையில போகணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
சரி, தரிசன டோக்கன் பத்தி பார்த்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற அடுத்த பெரிய கேள்வி, தங்குறதுக்கு ரூம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான். கவலையே வேண்டாம். ஆன்லைன்ல புக் பண்ணாதவங்களுக்கும் Tirupati யிலையும் ரூம் கிடைக்கும், திருமலையிலையும் கிடைக்கும். அது எப்படின்னு இப்ப சொல்றேன்.
நீங்க Tirupati யிலேயே தங்கணும்னு நினைச்சீங்கன்னா விஷ்ணு நிவாசத்துல காலையில ஆறு மணிக்கு கவுண்டர் திறப்பாங்க. அங்க போய் முயற்சி பண்ணலாம். அங்க ரூம் கிடைச்சா ரெண்டு நாள் வரைக்கும் கூட தங்கிக்கலாம். இல்ல திருமலையில தான் தங்கணும்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு போகணும். அங்க காலையில அஞ்சு மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள போனீங்கன்னா ரூம் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆனா திருமலையில ஒரு நாளைக்கு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மட்டும்தான் ரூம் கொடுப்பாங்க.
ஒருவேளை கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்து உங்களுக்கு ரூம் கிடைக்கலைனா கூட நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தேவஸ்தானம் பக்தர்களுக்காக பல இலவச வசதிகளை ரொம்ப அருமையா செஞ்சு கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க, உங்க பொருட்களை பாதுகாப்பா வைக்க இலவச லாக்கர்கள் இருக்கு. குளிக்கிறதுக்கு வெந்நீர் வசதியோட ரொம்ப சுத்தமான பாத்ரூம்கள் இருக்கு. பசிச்சா வயிறார சாப்பிட அன்னப்பிரசாத கூடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஓய்வெடுக்கிறதுக்குன்னே பெரிய பெரிய ஹால் இருக்கு. அதனால ரூம் கிடைக்கலனாலும் உங்க யாத்திரையில எந்த குறையும் இருக்காது.
இது வரைக்கும் தரிசனம், தங்குமிடம்னு எல்லா முக்கியமான விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்போ உங்க பயணத்தை இன்னும் சுலபமா சந்தோஷமா மாத்துறதுக்கு சில முக்கியமான டிப்ஸ பார்க்கலாம். இது உங்க நேரத்தையும் மிச்சப்படுத்தும், பயணத்தையும் எளிதாக்கும்.
இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான யோசனை. நீங்க ஆஃப்லைன்ல தரிசனத்துக்கு போறதா இருந்தா திங்கள்ல இருந்து வியாழக்கிழமைக்குள்ள உங்க பயணத்தை பிளான் பண்ணுங்க. இந்த நாட்கள்ல கூட்டம் ஓரளவுக்கு குறைவா இருக்கும், தரிசனமும் சீக்கிரமா முடிஞ்சிடும். ஆனா சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல போனா கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும், தரிசனத்துக்கு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும்.
இத ஒரு கோல்டன் ரூல் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. வார நாட்கள்ல பயணம் செஞ்சா நிம்மதியா தரிசனம் பண்ணலாம். வார இறுதியில பயணம் செஞ்சா நீண்ட நேரம் காத்திருக்கணும். முடிவு உங்க கையில தான் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். வயசானவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆஃப்லைன்ல எந்த விதமான ஸ்பெஷல் தரிசன வரிசையும் கிடையாதுங்க. அவங்க கண்டிப்பா ஆன்லைன்ல முன்கூட்டியே புக் பண்ணிட்டு தான் வரணும். அப்படி வரலைன்னா அவங்க பொது வரிசையில தான் மத்தவங்களோட சேர்ந்து தரிசனம் செய்ய முடியும். இந்த தகவலை அவங்களுக்கு தெரியப்படுத்துறது நம்ம கடமை.
இப்போ நீங்க எந்தவித முன்பதிவும் இல்லாம திருமலைக்கு போறதுக்கு முழுமையா தயாராயிட்டீங்க. டோக்கன் வாங்குறதுல இருந்து தங்குறது வரைக்கும் எல்லா பிளானும் உங்க கையில இருக்கு. ஆனா இந்த எல்லா ஏற்பாடுகளையும் தாண்டி அந்த ஏழுமலையான நீங்க கண்ணார காண்ற அந்த ஒரு நொடியில உங்க பயணத்துல எது மறக்க முடியாத ஒரு ஆன்மீக அனுபவமா இருக்க போகுதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க யாத்திரை ரொம்ப சிறப்பா அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய.